வணக்கம். எஸ் எஸ் தமிழ் நியூஸ்க்காக ஜான்சி ராணி. அம்பத்தூர் இசக்கியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழா நடைபெற்றது. சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஓம் சக்தி நகர் ராஜாஜி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் சக்தி இசக்கியம்மன் ஆலயத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா ஆலய நிர்வாக செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் செந்தமிழ் வேள்வி, உச்சிக்கால பூஜை, கரகம் எடுத்தல், கூழ்வார்த்தல், முளைப்பாரி எடுத்தல், பொங்கல் வைத்தல், நூற்றி எட்டு பால்குடம் எடுத்தல், படையல் பூஜை மற்றும் கும்மி பாடல், பக்தி நாடகம், சிலம்பாட்டம், பரதநாட்டியம், ஆன்மீக சொற்பொழிவு போன்றவை நடைபெற்றது. பின்னர் அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இத்திருவிழாவிற்கு ஆலய நிர்வாகிகள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
இப்போ வாங்கியிருக்கிறது பிடிக்கல, டைட்டாக இல்லை, லூஸாக இருக்குது, அதனால அது பிடிக்குது அப்படின்னு நான் சொன்னேன். கல்யாணம் சிறப்பாக நடத்திட்டாங்க. சம்மந்திக்கு வந்து மட்டை தேங்காய் வச்சு கொடுங்க.
Yeah.